எல்லோருக்கும் வணக்கங்க. இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, தலைப்பு கொடுத்துருக்கோம் இல்லையா, திருமணம் செய்யக்கூடாத நட்சத்திர நாட்கள், அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாருங்கள் பதிவிற்குள் போகலாம். அதற்கு முன்னால் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உடனுக்குடன் பதிவினை பெறலாம். அதே டைமில் என்னென்ன நாட்கள் சிறப்பு அப்படின்னு, நட்சத்திர நாட்கள் சிறப்புங்கிறதையும் பார்க்க போகிறோம். மத்தியம பலன் எது தரும் அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். நீங்கள் முழுவதுமாக பாருங்கள், உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். குறிப்பாக பரணி நட்சத்திரம், கிருத்திகை நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரம், பூர்வ நட்சத்திரம், விசாக நட்சத்திரம், கேட்ட நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், பூரட்டாதி ஆகிய நட்சத்திரங்கள் வர காலங்கள் இருக்குது இல்லையா, அந்த டைமில் திருமணம் வைக்கிறது இல்லைங்க. அதிலும் குறிப்பாக மேற்கண்ட நட்சத்திரங்கள்லாம் வரும்போது இந்த மாதிரி விஷயங்களையும் செய்யக்கூடாது. என்னென்ன விஷயம்னா, கடன் கொடுக்கவோ வாங்கவோ கூடாதுங்க. அதே போல் நீங்கள் தூரமாக பயணம் செய்யணும்னு முடிவு பண்ணியிருந்தீங்கன்னா அந்த டைமில் செல்லாமல் இருக்கிறது தான் பரவாயில்ல. அதே போல் பெரிய அறுவை சிகிச்சையெல்லாம் செய்யணும்னு மேல் இருப்பீங்க இல்லையா, அந்த நாட்களை விட்டுட்டு மற்ற நாட்களில் செய்யுங்க. அதே போல் முக்கியமாக ஏதாவது இம்பார்ட்டண்ட்டாக ஒரு காரியம் செய்யணுன்னா அந்த நட்சத்திர நாட்கள்லையும் தவிர்த்துடுங்களேன். அது உங்களுக்கு நன்மை பயப்பதாகவே இருக்கும். சரி வாங்க, அடுத்து எந்தெந்த நட்சத்திர நாட்களில் செஞ்சால் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். அதாவதுங்க, ரோகிணி, மிருகசீரிடம், மகம், உத்திரம், அஸ்தம், சுவாதி, அனுசம், மூலம், உத்ராடம், திருவோணம், உத்திரட்டாதி, ரேவதி ஆகிய நட்சத்திரங்கள் வரும் காலங்களில் திருமணம் செய்கிறது மிகவும் சிறப்புங்க. மற்றவையெல்லாம் மத்தியமான பலனே தரும். இது எல்லாருமே கடைப்பிடிக்கிற ஒன்று தான், நீங்களும் கடைப்பிடிங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.